கை கொடுங்க.
காவேரி கை கொடு. இவன் எங்க போனா? செல்வம் எங்கடி இவன்? செல்வம், செல்வம்
செல்வம், செல்வம் எங்க போயிட்டான்?
எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. செல்வம், செல்வம்,
அக்கா, அவனை எங்க காணோம்க்கா?
நினைச்சேன் இந்த லூசு டிரைவர் கண்டிப்பா இப்படிதான் ஏதாவது செய்வான்னு. கொல்லிக்கட்டைக்கு பிறந்தவன்.
அக்கா, அந்த டிரைவர் எங்கக்கா போய் தொலைஞ்சிருப்பான்? டக்குன்னு ஒரு போன் போட்டு வர சொல்லுங்கக்கா.
ஏய், நான் எங்க போன் எடுத்துட்டு வந்தேன்? நீ உன் போன்ல பண்ணு.
ஐயோ அக்கா, நானும் போன் எடுத்துட்டு வரல.
ஐயோ, நமக்கு வாய்க்கிறதுங்கெல்லாம் எல்லாத்தையும் விட மோசமா வாய்க்குது. இவன் வேற எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டானே, நாம என்ன பண்றது இப்போ?
அக்கா, அங்க குட்டிச்சாத்தான் தனியா நிக்கிறானா, இங்க நாம தனியா நிக்கிறோம். இந்த லூசு டிரைவர் தான் நம்மள வச்சு செஞ்சுட்டான்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னடி என்னென்னமோ சவுண்ட் எல்லாம் வருது.
அக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. ஐயோ
இந்த டிரைவர் பையில நம்பி இப்படி வந்து சிக்கிக்கிட்டோமே.
ஐயோ அக்கா, சத்தம் அதிகமாகுதுக்கா. அக்கா வாக்கா, இங்க இருந்து போயிடலாம். அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. வாக்கா, இங்க இருந்து போயிடலாம்.
ஏய், டிரைவர் வராம எப்படி போறது?
அந்த லூசு பையன் என்னைக்கு வந்து நாம என்னைக்கு கிளம்புறது? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நம்மள கண்டிப்பா காத்து கருப்பு அடிச்சிரும்க்கா. வாக்கா போலாம்.
ஏய்
வாக்கா, நடந்தே போயிடலாம். வாக்கா வா.
இருடி, எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே இந்த டிரைவர் பையன். நடு காட்டுல அப்படி சாவடிக்கிறானே. ஏ செல்வம், செல்வம், எங்கடா போன?
அக்கா சத்தம் போடாதக்கா, பயமா இருக்கு.
சத்தம் போடாம எப்படி கூப்பிடுறது?
அக்கா அங்க பாருங்க. அக்கா, நம்ம சுடுகாட்டுக்கு போற வழியில இருக்கோம்க்கா. அதான் நாயெல்லாம் ஊளையிடுதுங்க. அக்கா, பேயெல்லாம் நடுராத்திரியில தான் ஜாலியா வெளியில வரும்னு சொல்லுவாங்களே, உண்மையாக்கா?
ஏய், ரொம்ப முக்கியம், டவுட் கேக்குற நேரத்தை பாரு. வாடி வா.
ஐயோ அக்கா, அங்க போறது பேய் தானேக்கா?
ஏய், பேயினா வெள்ளை கலர்ல இருக்கும்டி, இது அப்படி இல்லையே.
ஐயோ
நீ பயப்படுறது இல்லாம என்ன வேற பயமுறுத்துற? வாடி போலாம், பேசாம வா. காவேரி, கண்டிப்பா இது பேய் தாண்டி, வா போயிடலாம்.
சொன்னல அக்கா, பேய் அந்த பக்கம் தான் போச்சுக்கா.
ஏய் வாடி.